ரெண்டாவது பாகமும் துணி துவைக்கிறதுக்கு ஊற போடுறேன், சரிங்களா? எப்போவுமே நான் இந்த இதுதான் வாங்குவேன். நீங்கள் என்ன வாங்குவீங்க? துணி லிக்விடு என்ன வாங்குவீங்க? க எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆ இது கொஞ்சம் எப்படி இருக்குனாக்கா கொஞ்சம் நுரை கொஞ்சம் அதிகமாக வரும். இது இந்த இது எனக்கு இங்கே இருக்கிற த கிணத்து தண்ணிக்கு வந்து நல்லா நுரை வரும், அதனால் இது போடுறேன் நான். நீங்கள் வந்து துணி ஊறும் போ ஊற போடும்போது என்ன துணி லிக்விடு போடுறீங்க சொல்லுங்கள். நான் வந்து இந்த இது போடுறேன் நான். நுரை தெரியுதுங்களா? இங்கே இருக்கிற கிணத்து தண்ணிக்கு இந்த இந்த பிராண்டு வந்து நல்லா வேலை செய்யும், நல்லா நுரை வரும். துணி எடுத்துன்னு வந்துட்டுக்கிறேன். ஆ இருக்குது ஒரு பேண்ட்டு, ரெண்டு சட்டை, ஒரு லுங்கி, ஒரு டிஷர்ட் இருக்குது. ம் இது துவைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப, ஏன்னா கையில் தான் துவைக்கணும். இதில் வேறு ஊற போட்டு அப்புறமா சாபூனில் தே சோப்பில் தேய்ச்சி அலசி திருப்பியும் அலசி காய போட்ட வரைக்கும் எனக்கு ரொம்ப இதுவாகிடும். உங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குது ஊரை விட்டு ஊர் வந்து வேலை செய்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது? கமெண்ட்ஸ் பாக்ஸில் க உங்களுடைய கருத்து சொல்லுங்கள், சரிங்களா? கருத்து சொல்லவே மாட்டேங்கிறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவு செய்து. சப்ஸ்கிரைப் பார்க்காம தான் போகிறீங்க. நல்லா நிறைய பேர் வராங்க என்னோடய என்னோடய சேனல் பார்க்குறதுக்கு. நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? துணி சோப்பு போட்டு ஊற போட்டேன் பாருங்க, வர வந்துங்களா? செம்மையாக வரும். அந்த லிக்விட் போட்டால் தான் இந்த கிணத்து தண்ணிக்கு வந்து சரியாக வரும் நுரை. மக்ரூனி சாப்பிட்டு வந்து துவச்சிடலாம், துணியை துவச்சிடலான்னு இருக்கிறேன். ஆ மக்ரூனி அங்கே ரெடியாகின்னு இருக்குது. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். முதல்ல போய் அப்புறம் முதல்ல போய் அது பார்க்கலாம், அடி பிடிச்சிச்சா இல்லையான்னு செக் பண்ணலாம், சரிங்களா? நான் பயந்து பயந்து வரேன். நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க அடி பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி. பதம் வந்துட்ட அப்புறமா முட்டை வந்து ஒரு ஒரு மூலைக்கு ஒன்று ஒன்றா போட்டு விட்டுடணும், சரிங்களா? நீங்கள் தேவைப்பட்டால் கலக்கிடலாம், அப்படியே விடலாம் கூட. அப்படியே விட்டுட்டா கூட நல்லாயிருக்கும், கலக்கி விட்டாலும் நல்லாயிருக்கும். அவரை கவரை. இன்றைக்கி நண்பர்கள் நாலு பேர் தான் இருக்கிறோம் ரூமில் சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் கரெக்டாக நாலு முட்டை வாங்கின்னு வந்துக்கிறோம், ஆளுக்கு ஒன்று ஒன்று.
பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. இது வந்து நம்ம கலக்கி விட்டுடலான்னு இருக்கிறோம், கலக்கி விட்டுறோம். ம் ஏன்னா அப்படியே விட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், கலக்கி விட்டு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிடிக்கும் இல்லையா சாப்பிட்ற விதம். இங்கே இருக்கிற நண்பர்களுக்கு வந்து கலக்கி விட்டு சாப்பிட்டா தான் மக்ரூனி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் கலக்கி விட்டோம். இப்போ வந்து மக்ரூனி பாஸ்டா ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு மக்ரூனி பதம் வந்துட்ட அப்புறமா புதினா இலையோ இல்லைன்னா கொத்தமல்லி இலையோ வந்து மேலே பார்வைக்கு வைக்கலாம். ஏன்னா ரெண்டுமே வந்து வாசனைக்கு போடுறது, சரிங்களா? முக்கியமாக நம்மளுக்கு அந்த வாசனை வந்தால் போதும். மூடி வச்சுடுப்பா, ரெடியாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் சாப்பிடலாம் மக்ரூனி. எந்த காய்கறி இருந்தாலும் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தூர தூரமாக வச்சிடணும் இந்த மாதிரி, சரிங்களா? இந்த மாதிரி வச்சுட்டா வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதோட இது மாதிரி பார்வைக்கு வச்சு வச்சு விட்டுடுங்க, சரிங்களா? இது மாதிரி பார்வையை வச்சு விட்டுடுங்க. உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிட்றது கண்டிப்பாக உங்களுக்கு உடம்பு பாதிப்பு வரும். இது கோதுமை மாவு வா வாங்கியிருக்கிறேன் நான். ஆ செம்மையாக வந்திருக்கு. நான் வந்து ஜூஸியாக வச்சுக்கிறேன், சரிங்களா? ஜூஸியாக வைக்கும்போதுனா சாப்பிட்றதுக்கு வந்து சுவை இன்னும் தூக்கி குடிக்கும், தூ தூக்கி குடிக்கும் டேஸ்ட்டு நல்லா.
ஆமாம், இதில் கொஞ்சம்
நீங்கள் கொஞ்சம் ட்ரையாக நல்லா சுக்காவாக செஞ்சீங்கனாக்கா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அதில் கொஞ்சம் நம்ம மண்ணெண்ணெய் ஊற்றுனா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதனால் வந்து ஜூஸாக வைப்பேன் நான் எப்போவுமே. மக்ரோனி இருக்கட்டும், காரா சேமியா இருக்கட்டும், உப்புமாவே இருக்கட்டும்,
கொஞ்சம் ஆசிட்டு
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் ஜூஸியாக வச்சா. எப்பவும் வந்து எந்த சாப்பாடாக இருக்கட்டும் ஒரு இதுலேருந்து எடுங்க, ஒரு பக்கமாக எடுங்க. சாப்பாடாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், எது சமைச்சாலும் ஒரு பக்கமாக எடுக்கணும் எப்போவுமே, சரிங்களா?
ஒரு பக்கமாக எடுத்துடணும்.
ஆ அப்போ தான் வந்து கரெக்டாக அப் அந்த சூடை வந்து அப்படியே நிற்கும். மீதி இடத்துல ஒரு ஒரு பக்கமாக எடுக்கணும். ஆ
பக்குவமாக எடுக்கணும். பக்கமாக எடுக்கணும், பக்குவமாக எடுக்கணும்.
பக்குவமாக எடுக்கணும். அப்படிங்க இப்படி இப்படி இருக்குல்ல, அப்படியே அந்த சூடு வந்து அப்படியே நிற்கும் எத்தனை மணி நேரம்னாலும். இன்னும் இப்போ இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் வர வேண்டியது இருக்குது, வரட்டும். நவாஸ சமையல் இன்னைக்கு எப்படி இருக்குது?
இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்கு.
பரவாயில்லையா?
ஆனால் கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு அருமையாக இருக்குது. சுச்சி, ஆ ஆ அது பேர் சுச்சி.
சுச்சியா?
நல்லா அருமையாக இருக்குது. நல்லா செஞ்சுருக்காரு. நீங்கள் ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்கள். நான் சாப்பிட்டேன். ம்
இப்போ எப்படி இருக்குது நவாஸு?
ம் ஆ வேறு லெவலு.
வேறு லெவலில் இருக்கா? சூப்பராக இருக்குது.
ஆ
ஆ, நம்ம நண்பர்கள் இன்னும் வர வேண்டியது இருக்கிறாங்க. ஜுபேர் வரல இன்னும். ஜுபேர் எங்கே இருக்கிறாங்க தெரியல வெளியே. ம் ஒரு பக்குவமாக எடுக்கணும். பக்குவமாக ஒரு ஒரு சைடாக எடுத்தால் சூ இந்த சைடு வந்து அப்படியே சூடு வந்து தாராளமாக இருக்கும். சரி காய்ஸ், இன்னியுடைய இன்னியுடைய ரெண்டாவது பாகம் முடிஞ்சிச்சு.
அருமையாக இருக்குது.
மீண்டும் நாளை தான் சந்திக்க முடியும். அது ரூமில் சமைச்சா தான் வீடியோ போடுவேன், இந்த மாதிரி லாங் வீடியோ. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் எழுதி போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
இன்னும் கொஞ்சம்.